காங்கயம் முயற்சிப்பா. காங்கயம் எனக்கு நல்லபடியாக அதே வேலை எனக்கு வேணும், நல்லபடியாக திருமணம் நடக்கணும். அப்படி தண்டமான போய் காலில் விழுந்துட்டு ஓடு. வர ஆடி அமாவாசை முடிஞ்சு ஆவணி முடியறதுக்குள்ளே உனக்கு நல்லபடியாக திருமணத்துக்கும் தொலாவி அமைச்சு கொடுத்துரு. அப்படி அமைச்சா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக ஆடி முடிஞ்சு ஆவணி கடைசியாகிறதுக்குள்ளே திருமணத்தையும் அமைச்சு கொடுத்துட்றேன். எண்ணி 3 மாதத்தில் அந்த வேலைக்கு அவனே தேடி கூப்பிடுவேன். அந்த மாதிரி அமைச்சா போதுமா? அதே போல் அமைச்சு கொடுத்துட்றேன். நீ எனக்கு வர்ற அமாவாசைக்கு எனக்கு மாலை பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வந்துடு. நீ எதிர்பார்த்த மாதிரி 3வது அமாவாசை முடியறதுக்குள்ளே வேலை உனக்கும் போட்டு கொடுத்துறேன். அதே வேலையை கிட்டவா ஆடி முடியறதுக்குள்ளே கல்யாணத்தை அமைச்சு கொடுத்துட்றேன். அதை நீ பாங்கா வச்சுக்க. இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. கூடவே வரம்போ முதல் இது ரெண்டுக்கு தான் உத்தரவு. அமாவாசைக்கு நான் கூப்பிட்டு சொல்றேன். கருப்பசாமி மறுபடியும் சிங்கிரி வளையம் பிரிச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ஒரு இடத்துல போய் லாக் ஆகி போயிட்டான். யார்? மகன். அதனால் அவனை நல்லபடியாக திருத்தி நம்ம பக்கம் கூட்டிகிட்டு வரணும், அப்படிதானே? அதனால் நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்து கொடுத்து எனக்கு நோய் நொடி இல்லாமல் அவனை மனசை நான் மாற்றி கருப்பசாமி திருத்தி கொண்டு வந்து கொடுக்கணும். திருத்தி கொடுத்துடலாமா? போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா, நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி வர்ற மாசி பங்குனி மாதம் 30ஆம் தேதி வர்றதுக்குள்ளே நீ நினச்ச மாதிரி பங்குனி 30 முடியறதுக்குள்ளே என் மகன் வந்துடுவேன். அங்கே ஒரு சில பிரச்சனையோடு தான் வருவேன். பிரச்சனையோடு வந்தாலும் கருப்பசாமி நல்லபடியாக என்னை எப்படியோ காப்பாற்றி கொடுத்துரு, இனிமேல் நான் இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து காலில் விழுந்துருவேன். நல்லபடியாக அவனை என்கிட்ட கூட்டிகிட்டு வா. நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பசாமி நல்லபடியாக அவனை மனசனா மாற்றி இன்னும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிக்காமல் நல்லபடியாக காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தால் போதுமா?
வரமாட்டேங்கிறானுங்க.
நான் இப்போ என்ன டைம் கொடுத்தேன்? தை மாசி விட்டுரு, பங்குனி 30 முடியறதுக்குள்ளே அவனாக தேடி வந்துடுவேன். நீ எல்லாம் போய் கூப்பிட வேணாம். அங்கே பிரச்சனையை பண்ணி இங்கேயே அவனே ஓடி வந்துடுவேன். அப்படி அமைச்சா போதும்ல? நான் அமைச்சு தரவா? அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு தவறா மாலையை பாட்டில் கொண்டாந்துரு. நீ நினச்சது போல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. உனக்கும் உன் நோய் நொடி இல்லாமல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி விளக்கடி பார்த்ததில் கோத்தகிரி வச்சுப்பா. இங்கே வச்சா இருக்கணும், போனால் எந்த பலனும் கிடையாது. என்ன பண்ணுறது? அதனால் மகனை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் ஒரே வாய்ப்பு, ஒன்று அவனை திருத்தணும், இல்லாட்டி அவளை டைவர்ஸ் பண்ணணும். ரெண்டே ஆப்ஷன் தான். அவள் திருந்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை மகளை. அதனால் நீ என்ன பண்ணுறதுன்னு ஒரு முடிவு சொல்லு.
அதுக்கு நான் பொறுப்பே கிடையாது. அவள் வந்து திருத்த முடியாது. முடியும் அப்படிங்கிறத நானே சொல்லிடுவேன். அதனால் ஒன்று இவனை மாற்றணும், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 6 எப்படிப்பா சரி என் திருவிழா வர்றதுக்குள்ளே அவளே சொல்லாமல் கிளம்பிடுவான். ரெண்டே ஆப்ஷன் தான். உன்னோட தாயை இருந்து பார்த்துட்டு வர்ற வியாழக்கிழமைக்கு வந்து பார்த்து கேட்டு போக சொல்லிடு. கருப்பசாமி மறுபடி எந்த ஊர்? இடுவாய் வயிற்சிப்பா, இடுவாய். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. கிட்டவா இருந்தது எல்லாமே போச்சு, எல்லாம் சதி பண்ணி எல்லாம் ஏமாற்றி வேலை நடந்து எல்லாம் போயிடுச்சு. அதனால் கருப்பசாமி எனக்கு நோய் நொடி இல்லாமல் எனக்கு முதல் காப்பாற்றி கொடுக்கணும், அதானே. அதனால் நோய் நொடி இல்லாமல் எண்ணி ஒரு 3 மாதத்தில் உனக்கு குணப்படுத்தி கொடுத்தா போதுமா? ஓடி போய் காலில் விழுந்துட்டோம். அதனால் எந்த மருத்துவ செலவுக்கு போனாலும் மருத்துவம் பார்த்தா 10 நாளைக்கு நல்லா இருக்குது, அப்படியே இல்லையா? அதனால் 10 நாள் கழிச்சா மறுபடியும் பிரச்சனை வந்துடுது. அதனால் இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. வர்ற வியாழக்கிழமைக்கு எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை வாங்கிட்டு எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு என்னை வந்து பாரு. வியாழக்கிழமைக்குள்ளே நான் ஓடி போய் பார்த்துட்டு வந்து எந்த மாதிரி சரி பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எண்ணி ஒரு 3 மாதத்தில் உனக்கு முழுசாக குணப்படுத்தி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி நீ எப்போத்துக்கும் வர்றதுக்கெல்லாம் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். சரி பண்ணினவனுக்கெல்லாம் நான் கணக்கு போட்டு வச்சுருக்கேன். நேரங்காலங்கள் வரும்போது அவனுக்குள்ள பிரச்சனை நான் கருப்பை கொடுத்துருவேன். தைரியமாக போ. கருப்பசாமி மறுபடியும் அன்னூர் வச்சுப்பா, அன்னூர். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி ஓவர நெருக்கடி வந்துருச்சு. அதனால் அதுக்கு உண்டான ஒரு முடிவு ஒரு சீக்கிரமாகவே எடுக்கணும், அதானே. அதனால் எண்ணி 13 நாளில் அதுக்கு உண்டான வழியை கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரேன், சரியா? ஆனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு அதே தொழில் பண்ணினா மட்டும்தான் அதிலேருந்து மேடேறி வர முடியும். அதனால் அந்த தொழில் அதே இடத்துல நீ செய்யலாம், சரியா? அந்த தொழில் கோழி பண்ண வச்சிருந்தியா?
கோழி ட்ரேடிங், அதான் கடை.
அதான் அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு உனக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன். அதே போல் உனக்கு நல்ல வருமானத்தையும் கொடுத்துறேன். 13 நாளைக்கு மேலே படிப்படியாக மாற்றி அமைச்சிடறேன். 3 மாதத்துக்கு பண தட்டுப்பாடு வந்தாலும் அதுக்குள்ளே உனக்கு ஒரு ஒருசல் பண்ணிடுவோம். ஆக மொத்தம் இன்னையிலேருந்து உனக்கு எல்லாம் சரியாக இருக்கும். தவறாமல் இன்னும் ஒரு 11 மாத காலம் எனக்கு அமாவாசையும் பௌர்ணமியும் என்னை வந்து பார்த்துட்டு போ.
பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு.
கட்டாயம் வரணுண்டாமானே, பிரச்சனை உனக்கு தீர்க்கணும் அப்படின்னா என்னை வந்து பார்த்துட்டு போ. நான் உனக்கு நீ நினச்சது போல் கருப்பு உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் சிறுபுழுப்பட்டி வச்சு, நீ சிறுபுழுப்பட்டியா? நீ வந்து சிலுவலூர் போய் உட்கார கூப்பிட்றேன். எங்கடாமான இன்னொரு ஆள் வேலை செய்கிற இடத்துலையும் பிரச்சனை, குடியிருக்கிற வீட்டிலையும் பிரச்சனை, தகப்பனாலையும் பிரச்சனை, அதானே. அதனால் இதுக்கு எந்த தான் பண்ணுறது அப்படின்னு ஒரு முடிவு இல்லாமல் போயிட்டுருக்கு. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். கிட்டவா.
அதனால் இன்னையிலேருந்து மனசு குழப்பம், பயம் எதுவும் இல்லாமல் நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து மனநோய் இல்லாமல் சரி பண்ணி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துட்றேன். இதை நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். இதை நீ இன்னைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இது நாளைக்கு வச்சுக்க. உனக்கு இந்த வயிற்றில் இருக்கிற பிரச்சனை படிப்படியாக இந்த ரெண்டுலேயே சரி பண்ணி போடுறேன். சரியா?
இன்னைக்கு நாளைக்கு
அதே போல் உனக்கு வந்து நம்ம இட பிரச்சனைக்கு என்ன பண்ணலாம் அதானே? அதனால் இட பிரச்சனைக்கு வந்து இன்னொரு 30 நாள் விடு. அதுக்குள்ளே நான் கருப்பசாமி தொலாவி பார்த்துட்டு வந்து உனக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து அந்த இடமும் நமக்கு சாதகமாக வந்துடும். அதே மாதிரி மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கானா, பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
இரு ஒரு நிமிஷம்.
அதனால் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கானா, பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். அதனால் அதுக்கு ஒரு ஓய்வு வருமா வராதா? இன்னொரு 30 நாள் அதுக்கு ஓய்வு வந்துடும். அதனால் அதுக்கு உண்டான தண்டனையை 30 நாளில் கொடுத்துருவேன். ஆனால் என்ன நடந்தாலும் என்னை கேட்காம போயிடக்கூடாது. போக மாட்டில்ல? அதே போல் நான் கருப்பை உனக்கு காப்பாற்றுறேன். அம்மா வசதிக்கு என்னை வந்து பார்.
சரி சார்.
கருப்பசாமி மறுபடி
அம்மா மூக்கு பிடிக்க ரிலீஸ் பண்ண
அப்படி அதுக்கு தான் அம்மாவாசைக்கு வர சொல்லியிருக்கேன். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் கருப்பசாமி அப்படியாப்பா சரி, என்னோட மகனுக்கு வந்து உடல்நிலையில சரியில்லை. என்னுடைய மகனுக்கு நீ போய் உட்கார் மலை கூப்பிட்ற, நீ ரெண்டு பேரும் போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தனா அவனுக்கு வந்து சரி பண்ணணும். மறந்து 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 மாற்றி மாற்றி கொடுத்து இந்த நிலைமையில கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிய மகளை. அவனை வந்து முன்னாடி வந்து உட்கார்றாள், கிட்டவா,
கிட்ட போ, இன்னும் தள்ளி வா சாமி, தள்ளி வா,
இதை கையில் பிடி.
தள்ளி வந்துட்டேன்.
இன்னும் தள்ளி வா, முன்னாடி தள்ளி உட்கார் சாமி. ம் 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 உட்கார் உட்கார், போ போ. ம் கையில் வா, தீர்த்து
தீர்த்தம் எப்படி குடிப்ப?
தீர்த்தம் குடிப்பேன்.
எப்படி குடிப்ப?
இப்படி வை, இப்படி வை. ம் குடி, சீக்கிரம் குடி, குடி, ஸ்பீடாக குடி.
இதை கொண்டுட்டு போய் 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க வச்சிரு. வியாழக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வியாழக்கிழமைக்கு கூட்டிகிட்டு வா. சொல்கிற டைம் தவறாமல் எனக்கு கூட்டிகிட்டு வா. நீ நினச்சது போல் கருப்பசாமி எண்ணி ஒரு 5 மாதத்தில் உனக்கு முழுசாக குணப்படுத்திடலாம். ஒரு 4 வருஷமாக ஊரெல்லாம் சுற்றி மாற்றி மாற்றி கொடுத்து அவனும் இப்போ ஒரு மாதிரி ஆயிட்டான்.
சரி சரி சார்,
அதனால் என்னை கேட்காம எந்த மருந்து அவனுக்கு உள்ளுக்கு கொடுக்கக்கூடாது.
சரி சார்.
கனியிலேயே உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
இந்த இதை பொடி கிட்டவா வியாழக்கிழமை மணிக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி பெருமாநல்லூர் வச்சு. அதனால் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்ததில் எனக்கு வந்து நல்லபடியாக வியாபாரம் பண்ணணும். அதனால் பருப்பு வியாபாரம் பண்ணிடலாம். பருப்பு வியாபாரம் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல யாரை திருத்தணும்?
என்னத்துக்கு
திருத்தணும். அதனால் நான் கருப்பசாமி உனக்கு இன்னையிலேருந்து திருத்தறதுக்கு உண்டான வழி அமைச்சிடலாம். அமைச்சிடலாம்ல? சரிப்பா. எங்கே பால்? எங்கே? எந்திரி மேலே. இதை கையில் வச்சுட்டு இனிமேல் என்ன பண்ண மாட்டேன்
குடிக்க மாட்டேன். எனக்கு வந்து சாமி வந்து எனக்கு அது ஞாபகம் பண்ணக்கூடாது.
அப்படின்னு சொல்லி ஒரு 3 சுற்று சொல்லி சுற்றிட்டு வரணும். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு pollachi வச்சுப்பா. pollachi எனக்கு கொஞ்சமாக ஞாபகமாக இருக்குது. எனக்கு முழுசுமே ஞாபகம் இருக்கக்கூடாது. அப்படி தான் மனே, கொஞ்சமாக ஞாபகம் இருக்குது.
ஆமாங்க.
அதனால் முழுசுமே ஞாபகம் இருக்கக்கூடாது.
கூடாது.
ஓடி போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி அதை முழுசாக உனக்கு நீ சொன்ன மாதிரி சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக அதே இடத்துல நீ நினச்ச மாதிரி ஒரு அங்கீகாரம் போட்டு எனக்கு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையுமா அப்படின்னா கண்டிப்பாக அமையும்.
சரி. சரி. ஆமாங்க. சரிங்க.
அதனால் சொல்கிறத கரெக்டாக கடைபிடிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீ நினச்சது போல் அந்த இடத்துல ஒரு அங்கீகாரம் அமையும்.
சரிங்க. சரிங்க.
அதனால் கொஞ்சம் ஒரு சிலதெல்லாம் மாற்றி அமைக்கணும்.
சரிங்க.
அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி அதே இடத்துல அங்கீகாரமும் போட்டு அதே இடத்துல நீ நிற்கிற மாதிரி தலை நிமிர்ந்து நிற்க வச்சா போதுமில்ல, அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க. போதுங்க.
அதில் எதுவாக இருந்தாலும் சந்திக்க உனக்கு தயார் தானே?
தயார் தானுங்க.
உன் வசதிக்கு மீறி ஒரு சில விஷயமெல்லாம் நடக்கணும். அதுக்கு உனக்கு வந்து சம்மதமா? நீ நினச்சதை அடையணும், அடையிற மாதிரி அமைச்சிடலாம்.
சரிங்க.
ஒரு சில சிக்கலும் வரும். எதுவாக இருந்தாலும் சந்திக்க நீ தயாரான்னு இப்போ எனக்கு சொல்லு.
எதாக இருந்தாலும் நீங்கள் தான் எனக்கு துணை நிற்கணும்.
நான் கூட இருப்பேன்டா மவனே.
சரிங்க.
பணம் வேணுமா அதுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்.
சரிங்க.
இல்லை நீ கேட்டது வர வேணுமா அந்த வரத்துக்கு சப்போர்ட் பண்ணுவேன். இடம் வாங்கி நம்ம கோவில் கட்டி அந்த இடத்துல கோயில் கட்டி நம்ம சாமி ஆடணும்.
ஆமாங்க.
உன்னோட கொள்கை அதுதானே.
ஆமாம்.
அதையும் உனக்கு அமைச்சு கொடுக்குறேன்.
சரி.
முடியாதுன்னு சொல்ல. ஆனால் ஒரு சில சிக்கல் ஒரு சிலதெல்லாம் வரும்.
சரிங்க.
அதுக்கெல்லாம் நீ உனக்கு சந்திக்கணும். நான் கூட நிற்பேன். ஆனால் நின்று எதுக்கு நின்று பேசுறது நீ தானே, பேசணும் தானே.
ஆமாம். ஆமாம்.
அதனால் சந்திக்க நீ தயாரா? அதுக்கு ஒரு பதில் வேணும் அப்படின்னா சொல்லு. நீ சந்திக்க தயார்னு சொல்லு, உனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன்.
தயார்.
உசுறு சேதமெல்லாம் ஆகாது. நீ அப்படியெல்லாம் பயப்பட வேண்டாம். இறங்கி நின்று பேசணும்.
சரி.
அந்தளவுக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல.
சரி.
ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. கொடுத்த வாக்கை திருப்பி நானே மாற்றி சொல்ல மாட்டேன். அதனால் நீ உறுதியான வாக்கு இப்போ கொடுத்துட்டு போயிரு. நீ சொன்ன போல் நான் கருப்பை உனக்கு சரி பண்ணிடுறேன்.
சரி.
எதுவாக இருந்தாலும் சந்திக்க தயார் தானே?
உங்களை நம்பி இருக்கிறனுங்க எல்லாமே எனக்கு தயார் தானுங்க சாமி.
நான் அதெல்லாம் சொல்லிடாமானே. அவ்வளோதானே? கிட்டவா இந்த இதை குடி. திரும்பி என்னால் முடியல சாமி அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லிடக்கூடாது.
2 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு, இருந்து பார்த்துட்டு போயிரு.
சரிங்க.
நீ நினச்சது போல் உனக்கு உண்டானதை உனக்கு இன்றைக்கே ஒரு முடிவு பண்ணியாச்சு.
சரிங்க.
இருந்து பார்த்துட்டு போயிரு,
கடன் பிரச்சனை ரொம்ப ஓவராக இருக்குதுங்க.
இருந்து பார்த்துட்டு போயிரு. உனக்கு கொடுத்தாச்சு, உனக்கு கொடுத்த வாக்கு, கேட்ட வாக்கு வேற, அதுக்கு இப்போ கொடுத்தாச்சு.
சரிங்க. சரிங்க.
கடனை பற்றிலாம் கவலைப்பட வேணாம். புதுசாக ஒரு பக்கம் வேலைக்கு போகலான்னு கேட்டு வச்சுருக்கேன், அதுக்கு இப்போதைக்கு போ, மற்றதுக்கெல்லாம் இருந்து பார்த்துட்டு போயிரு. சுற்றிட்டு வண்டியே இல்லையா? என்ன சொல்லி சுற்றிட்டு வந்த?
எனக்கு வந்து அந்த ஞாபகமே வரக்கூடாது, நான் குடிக்கக்கூடாது.
அதுக்கு மீறி குளிச்சா என்ன பண்ணலாம்?
அது சாமி எனக்கு வந்து ஞாபகம் பண்ணாத இருந்தாலே
இப்போ பதட்டம் இருந்துச்சு, பதட்டையெல்லாம் கொஞ்சத்தை சரி பண்ணேன், சரியா? அதே மாதிரி என்னை மீறி குடித்த அப்படின்னா ஒரு கையும் காலும் வராது. ஒன்று குடித்து அவனை என்ன பண்ணுறான்னு அவனுக்கே தெரியாது, அதானே?
அது
சரியா? ஆமாவா? அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக என் பேச்சு கேட்டு என் வாக்கு பிரகாரம் நீ நடந்த அப்படின்னா நாளையிலேருந்து புதுசாக ஒரு தொழில். அதனால் கேளானா இல்லை வாங்கி வியாபாரம் பண்ணலாமா? அதெல்லாம் வேணாம். காய்கறியும் வேணாம், பருப்பு வியாபாரம் பண்ணலாம், சரியா? ஆட்டோ போட்டு தள்ளு வண்டியில் உனக்கு பருப்பு வியாபாரம் பண்ணுறாலும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதனால் இன்னையிலேருந்து உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். சொன்னதை மட்டும் ஜெய். நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி சாமி, நான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி குடி. சரிப்பா, கிட்டவா. இதை 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க வச்சிரு. இன்னையிலேருந்து முழுசாக ஞாபகமே வராது, சரியா? முழுசாக ஞாபகமே வராது. நல்லபடியாக எனக்கு புது தொழில் இன்னையிலேருந்து உனக்கு அமைச்சு கொடுத்தாச்சு. இதை வச்சு வியாபாரம் பண்ணு. நல்லபடியாக கருப்பை இன்னையிலேருந்து அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் எந்த ஒரு coimbatore போயிடுச்சுப்பா. coimbatore நான் வந்து ஒரு லேத்து பட்டறை வச்சுருக்கேன்ப்பா. நம்ம வந்து ஒரு லேத்து பட்டறை வச்சுருக்கோம். லேத்து பட்டறை வச்சுருக்கிறோமா? அதனால் புதுசாக நம்ம ஒன்று தயார் பண்ணி ஒரு ஆர்டரை போட்டு நமக்கு நல்ல ஆர்டர் வரணும். இத்தனை நாளாக ஜாப் ஒர்க் எடுத்து பண்ணணும். அதனால் புதுசாக நம்மளே ஒன்று தயார் பண்ணலாம், அப்படிதானே? அதனால் தயார் பண்ணால் நல்லபடியாக எனக்கு ஆர்டர் கிடைக்கணும். அதனால் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக வழியும் அமைக்கணும். அதனால் பணத்தட்டுப்பாடு ஆகிப்போச்சு. அதனால் எல்லா பக்கமும் பேர் கெடுற மாதிரி ஒரு சிலதெல்லாம் நடக்குது. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு ஒரு வழிமுறை பண்ணியாச்சு, சரியா? என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு வா, ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் புது முயற்சி பண்ணியிருக்கோம். புது முயற்சியில் அதில் எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் எனக்கு ஒரு 7 மஞ்சள் மட்டும் எடுத்துகிட்டு வா. நீ உட்கார். புதுசாக ஆர்டர் வர்றதுக்குண்டான ஏற்பாடு, பணத்தட்டுப்பாடு இல்லாமல் கருப்பசாமி உனக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு இன்னையிலிருந்து எல்லாமே வெற்றியாக்கி கொடுத்தா போதுமா? அதே போல் நான் கருப்பை உனக்கு வெற்றியாக்கி கொடுத்துறேன். ஆர்டர் போடுற இடத்துல எங்கே போய் கேட்டாலும் அந்த இடத்துல ஆர்டர் கிடைக்கிற மாதிரி உனக்கு எல்லாம் உருவாக்கி கொடுத்துறேன், சரியா? இந்த இதை பொடி இதில் அப்படியே கொண்டு போய் கட்டி விட்டுரு.
கம்பெனியில் கொண்டு கட்டிடு. இன்னையிலேருந்து ஆடுறவுக்கு குறவு இல்லாமல் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து, நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து நாளையிலேருந்து அதுக்குண்டான முயற்சி எடுத்துடலாம். சரியா? இன்னும் ஒரு 13 நாளைக்கு ஒரு சுமாராக இருக்கும். அதுக்கு மேலே எல்லாமே படிப்படியாக ஆர்டரு செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும். வேலையும் உனக்கு அமைச்சு ஆளும் அமைச்சு கொடுத்துறேன். உனக்கு கம்பெனி வந்து என்னோடது, அந்த அளவுக்கு வருமானத்தை கொடுத்துறேன். இதே ஊரில் அங்கீகாரம் போட்டு உனக்கு ஜெயிக்க வச்சு தலை நிமிர்ந்து நிற்க வச்சா போதுமா? நல்லபடியாக படிக்க வச்சு நல்லபடியாக உனக்கு நான் கரை சேர்த்தி விட்டுறேன் போனேன். இதை எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். அமாவாசை பௌர்ணமி எனக்கு தவறாமல் எனக்கு மாலையும் பாட்டிலும் நான் எப்பப்போ சொல்கிறேனோ அப்பப்போ தவறாமல் எனக்கு கொண்டாந்து கொடுத்துடணும். நீ நினச்சது போல் கருப்பசாமி நாளையிலேருந்தே படிப்படியாக மாற்றி அமைச்சு கொடுத்துடணும்.
கம்பெனிக்கு உள்ளே வைக்கிறதுனா வெளியே?
நீ உள்ளில் கட்டி விட்டு, சொந்த பில்டிங் இல்லை இப்போ, அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
வாடகை.
சொந்த பில்டிங் இப்போ இல்லை, அதனால் உள்ளில் கட்டிடு. உனக்கு இன்னும் ஒரு 3 வருஷத்தில் நீ நினச்சது மாதிரி சொந்த பில்டிங்கை உனக்கு வாங்கி கொடுத்து, அதே போல் உனக்கு அந்த பில்டிங்கையும் கூட உனக்கு பார்த்து வச்சாச்சு. உன்னை விட்டு அது கை போகாது. அதனால் அது ஒரு சிலது பப்ளிக்கில் சொல்ல முடியாது. அதனால் உனக்கு தேடி வந்து அதே ஊரில் ஊர் விட்டு ஊர் பொழைக்க வந்திருக்கான். இதே ஊரில் உனக்கு நான் அங்கீகாரம் போட்டு தரேன்னு உனக்கு முதல்லே சொல்லிட்டேன். அதனால் இப்போ இதை கொண்டு கட்டு. அடுத்ததை கொண்டு கட்டும்போது சொந்த பில்டிங்கை உனக்கு வாங்கி கொடுத்து அமைச்சு கொடுத்துறேன். நான் கூடவே வரும்போது கருப்பசாமி மறுபடி.